இன்னைக்கு கிராமத்துல செய்யற மாதிரி மட்டன் தண்ணி குழம்பு செஞ்சு
அந்த மட்டன் எடுத்து கம கமக்கும் வறுவல் செஞ்சு இன்னைக்கு சாப்பிட போறோம்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து உங்க வீட்லயே நீங்க செஞ்சு பாருங்க. வாங்க மட்டன் தண்ணி குழம்பு செய்ய போலாம். ரெடியா?
Ready Jude. Mutton குழம்புக்கு தேவையான மல்லி, மிளகா, சோம்பு எல்லாம் நம்ம வணக்கிக்கலாம்.
வணக்கிக்கலாம்.
இங்கே பாரு.
எல்லாம் ரெடியா இருக்கு.
அவங்க எங்க வணக்க போறாங்க, நான் தான் வணக்க போறேன்.
அடேங்கப்பா, அது வணக்கிறது பெரிய விஷயம்.
ஒரே நிமிஷம்.
நாங்களும் விட்டா வணக்கிடுவோம். கரண்டியா வச்சுட்டு இருக்கிறாடி கையில.
இது கரண்டியா? சரி வா.
இப்போ மட்டன் குழம்பு கூட நமக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை தேவை. அதனால முட்டை வேக வச்சுக்கலாம்.
ஆமா, முட்டை தண்ணிக்கு முட்டை தேவைதான்.
மட்டன் தண்ணி குழம்பு செய்யறதுக்காக 2 கிலோ மட்டன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கிறோம். 600 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கிறோம். 150 கிராம் கொத்தமல்லி இருக்குது. பூண்டு ஒரு 50 கிராம் உரிச்சு வச்சிருக்கிறோம். இஞ்சி ஒரு 4 துண்டு, மிளகா வந்து ஒரு 15 மிளகா வரமிளகா எடுத்து வச்சிருக்கோம். கல்லுப்பு தேவையான அளவுக்கு எடுத்து, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கோம். தக்காளி எடுத்து வச்சிருக்கிறோம். தண்ணி குழம்பு செய்ய போகலாம். மசாலா வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மல்லி நல்லா கருகாம வறுக்கணும். அப்பதான் குழம்பு நல்லா மணமாக நல்லா இருக்கும். வரமிளகா போட்டு வறுத்துக்கலாம். பட்டை போட்டுக்கலாம். அடுத்து கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எடுத்து வைக்க மறந்துட்டோம், அதனால சோம்பும் போட்டுக்கலாம். நல்லா கருகாம நீட்டாக வறுத்தாச்சு. மணக்க மணக்க நல்லா வாசனையாக இருக்கு. வெங்காயம் தக்காளி வணக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே இஞ்சி பூண்டும் சேர்த்து வணக்கிக்கலாம். கூடவே தக்காளி ஒரு 6 தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். நல்லா கம கமன்னு குழம்பு மணக்கிறதுக்காக கருவேப்பிலத்தழை போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் உடைச்சிக்கலாம். ரெடி? நல்லா உடச்ச தண்ணி தண்ணி அந்த மாதிரி உடச்சு போடாதடி.
ஆமா, அதை அதை உடக்கி கீழே தான் ஊற்ற போகிறேன். இன்னைக்கு பாரு அழகாக எடுத்துட்டேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மட்டன் போட்டுக்கலாம். அப்படியே மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ மட்டன் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டுல பாதி வேவாடு வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். வந்து மட்டனு வாசமாக இருக்குது.
கறி சூப்பராக வந்துருச்சு. கறியை தனியாக எடுத்து வறுத்தோம்னா இப்போ கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்டேஜில். கறி வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
வேக வச்ச மட்டனை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். அப்போதான் வறுவல் சூப்பராக இருக்கும். மசாலா ஊற்றியாச்சு. கறியில் இறங்குற அளவுக்கு நல்லா வேகட்டும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். மட்டன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கம கமன்னு அப்படியே வாசனை வருது பாருங்க. மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். ஆவி பறக்க சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. கம கமன்னு மட்டன் தண்ணி குழம்பு.
யாருக்கு சரிதா ஊத்துற?
இது லலிதாவுக்கு வண்டி வெளியே மட்டனு,
வேற லெவலு.
சைடிஸ்க்கு முட்டை.
மட்டன் தண்ணி குழம்பு கிராமத்து மாதிரி வச்சு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு பட்டு
ஓகே, சூப்பர் டேஸ்ட். குழம்புன்னு எடுத்த மட்டனை அப்படியே வறுவல் பண்ணி சாப்பிட்டா செமையா இருக்குதுங்க.
வேற லெவலுங்க.
இந்த மசாலாவோட ஃப்ளேவர்லாம் அப்படியே உள்ளே இறங்கி போய் அப்படியே சூப்பராக இருக்குது.
இந்த வெங்காயத்துக்கும் இதுக்கும் நல்லா இருக்குல்ல,
வெறும் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டு.
எலும்பு சூப்பராக இருக்குது. தண்ணி குழம்பு எப்படி இருக்குது ஜெஸ்ஸி?
செம்ம டேஸ்டாக இருக்குது தெரியும்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன்.
நான் வேற தட்டை பூரா குழம்பு ஊற்றிருக்கிறேன். இன்ட்ரெஸ்டாக இருக்குது இப்படி சாப்பிட்றதுக்கு மட்டன் குழம்பு தனியாக
இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கியா?
இல்லையே, இன்னைக்கு தான்
எங்கள் அம்மா எப்போ மட்டன் குழம்பு வச்சாலும் சரி, எங்கள் அம்மா மட்டன் இப்படி செஞ்சு வறுத்துருவாங்க கறியை.
இந்த மாதிரி தான் செய்யுமா.
சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வடை சட்டியில் ஒரு நாம்பு சோத்தை போட்டு அப்படியே பரட்டி தின்னோம்னா உருட்டி உருட்டி சூப்பராக இருக்கும்.
அது வந்து கேரளாவில் இந்த மீன் குழம்புக்கு இதுக்கெல்லாம் எல்லாரும் பண்ணும் இந்த மாதிரி அந்த சட்டி சட்டி
இப்போ நிறையா ஹோட்டலில் சட்டி வறுவல் இல்லை, வடை சட்டி சோறு வடை சட்டி சோறுன்னு கொடுக்குறாங்க நிறையா ஹோட்டலில்.
சட்டி சோறு.
சாப்பிடுவோம்.
ஈரோட்லலாம் கறி விருந்துக்கெல்லாம் போனோம் அப்படின்னா கம்பல்சரி தண்ணி குழம்பு வறுவல் எல்லாமே இருக்கும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து விறகடுப்பில் செய்யலாம்னு நினச்சோம், இன்றைக்கி கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. இன்னொரு நாளைக்கு இதே ஸ்டைலில் விறகடுப்பில் செஞ்சு நாங்களும் சாப்பிட்லான்னு ஆசையோடு இருக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே அப்படியே முட்டையும் சாப்பிடுங்க. சைடிஷாக வச்சுக்கலாம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.